வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மட்டும் தென்காசி வல்லம் சிலுவமுக்கு. இந்த சிலுவமுக்கு எங்கே இருக்குது அப்படின்னா செங்கோட்டையிலேருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோட்டில் இருக்குது. இந்த சிலுவமுக்கு பக்கத்துலேயே ஒரு டிடிசிபி ரேரா அப்ரூவல் லேஅவுட்டில் ஒரு மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூத்தொம்பது அடியில் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு புது வீடு. அதுவும் அட்டகாசமான வீடு, அழகான வீடு. கிழக்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்து கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது வீடு. இருபத்தி நாலு அடி ரோடு, தார் ரோடு, ப்ராப்பராக gated community layout, D T C P layout. லோனுக்கு apply பண்ணோடனே டக்குன்னு கிடச்சிரும். அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு சூப்பரான வீடு. வீட்டுக்கு ரெண்டு கேட்டு ப்ரைவேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு கேட்டு நார்மலாக போயிட்டு வர்றது மாதிரி, ஒரு கேட்டு கார் பார்க்கிங்க்கு தனியாகவே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பெரிய பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு பெரிய இனோவா இல்லை கிறிஸ்டா அந்த மாதிரி கார் விடுற மாதிரி பெரிய பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா பார்க்கிங்லேயே ஒரு போர் வந்துடும், வாட்டர் சம்பு வந்துடும். இந்த லைன் ஃபுல்லாகவே பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது. உள்ளே டேங்க் இருக்குது. நீங்கள் விசிட் பண்ணும்போது பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக வாஸ்துபடி ஈசான மூலையில் போரும் சம்பும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டை சுற்றி வந்துடலாம். சுற்றி காம்பவுண்டு போட்டே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் டோர், ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடி அஞ்சு ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டோரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே தேக்குட்லேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஹால் நல்ல பெரிய ஹால், பதினொன்றுக்கு பதினேழு அப்படிங்கிற மாதிரி பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம பார்த்து பார்த்து கட்டுற மாதிரியே வீடு அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. ஒரு நல்ல லொக்கேஷனில் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான வீடு. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா மார்பிள் நோட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு மீடியமான பெட்ரூம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கு நிறைய இடம் ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராகிரும் வீடு. ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம். நல்ல பாத்ரூமும் பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் டைப்லையும் இன்னொரு பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்லையும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட செகண்ட் பெட்ரூம் இது மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினேழு அப்படிங்கிற மாதிரி இது நல்ல பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஸ்டோரேஜுக்கு நிறைய இடம் ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா வீடு அட்டகாசமாயிரும். நம்ம நினச்ச மாதிரி இருக்கும் வீடு. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதிலே ஒரு வாஷ் பேஷனும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட கிச்சன் ஓப்பன் கிச்சன் மாதிரி நல்ல பெரிய கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற மாதிரி இந்த வீட்டுக்கு போதுமான அளவு இந்த கிச்சன் இருக்குது. நல்ல பெரிய கிச்சனாக இருக்குது. ஸ்டோரேஜுக்கு நிறைய இடம் ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. அது போக கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தேவைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா இதை ஸ்டோர் ரூமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
கார் பார்க்கிங் தான் வேறு மாதிரி இருக்கும். நல்ல பெரிய கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு கார் விட்டுக்கிட்டு ரெண்டு பைக் ஈஸியாக விட்டுக்கலாம். காலம் போட்டு கட்டியிருக்காங்க. சுற்றி இடமும் நல்ல ஸ்பேஸ் விட்டு காம்பவுண்ட் போட்டிருக்கிறாங்க. மேலே போகிற ஸ்டேர் கேஸுக்குள்ளே உங்களுக்கு மோட்ரு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது போக பஞ்சாயத்து வாட்டர் பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இன்வெர்ட்டருக்கும் பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி வந்துடலாம். சுற்றி காம்பவுண்ட் போட்டே வச்சுருக்கிறாங்க. காலம் போட்டு கட்டுறதுனால உங்களுக்கு மேல் மாடியிலையும் தேவைன்னா கூட நீங்கள் பெட்ரூம் எடுத்துக்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ தான் முடிஞ்சு கரெக்டாக ஒரு பத்து நாள் ஆகுது. தேவைன்னா மேலே பெட்ரூம் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் மூணு பெட்ரூமும் ஆக்கிக்கலாம். இங்கேருந்து வியூ பார்க்க அவ்வளோ அட்டகாசம் இருக்கும். மேலேருந்து குற்றாலத்தில் எவ்வளோ தண்ணி வருது அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்தலாம். ஏன்னா குற்றாலம் கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தான் வரும் மொத்தத்திலேயே. பாரத் மாண்டிச்சேரி சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டரில் பக்கத்திலே இருக்குது. தென்காசி குற்றாலம் மெயின் ரோடு மூணு முந்நூறு மீட்டரில் வரும். காமனாக இருக்கிற ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு. மொத்த பட்ஜெட்டே அறுபத்தேழு லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். லோன் போட்டே எடுத்துக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட் வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.